Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, நீ சந்தோஷத்தில் திக்கு முக்காடப் போகின்றாய் தங்கமே. உண்மையைத்தான் கூறுகின்றேன், முழுமையாக கேள். ஒரு நாளும் நீ எடுக்க நினைத்த முயற்சியை மட்டும் விட்டுவிட நினைக்காதே. முழுமையாக அதில் ஈடுபட்டு நீ தொடங்கினால் அது நிச்சயமாக உனக்கு வெற்றியைத்தான் கொடுக்கும். எந்தவித சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவன் நான். உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்தும் பாதுகாப்பேன். நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு வழங்கப் போகின்றேன். இந்த அப்பாவின் ஆசிர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்து விட்டது. நீ இத்தனை நாட்களாக எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாயிற் கதவை தட்டப் போகின்றது. விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகின்றார்கள். உனது வாழ்க்கையை ஒரு போராட்ட களம். அந்த போராட்டத்தை களத்தில் இருந்து நீ மீண்டு வந்திருக்கின்றாய். நீ பட்ட வேதனையிலிருந்து விடுபட்டு விட்டாய். உனது கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயரப் போகின்றாய். அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். நான் நடத்தி காட்டுவேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காதே என்பதனை தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதையும் தீர்க்கமாக நம்பு. சகித்து கொள்ள முயற்சி செய். எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லாமே ஒரு நாள் மாறும். என்னை நம்பி இருக்கும் உன்னை அனைத்து ஜென்மங்களில் இருந்தும் உன்னை நான் பாதுகாப்பேன். உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் நான் தாங்கி நிற்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் நிகழப் போகின்றது. இத்தனை நாட்களாக கவலைகளையும் கண்ணீர்களையும் மட்டுமே பார்த்து நீ இனி அற்புதங்களையும் பார்ப்பாய். நீ என்னிடம் கேட்டது அனைத்துமே கிடைக்கப் போகின்றது. நீ வேண்டியது அனைத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க போகின்றேன். யார் உன்னை விட்டு சென்று விட்டார்கள் என்று வருத்தப்பட்டாயோ அவர்களை உன்னை தேடி வரும்படி நான் செய்ய போகின்றேன். மாற்றங்கள் நிகழ்ந்து நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கான காலகட்டம்தான் இது. உன்னுடைய முகத்தில் உண்மையான முழுமையான மகிழ்ச்சியை காண வேண்டும் என்பதற்காகவே இத்தனையும் உன் அப்பா நான் செய்து கொண்டிருக்கின்றேன். பலர் உன்னை வீழ்த்த நினைக்கின்றார்கள். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் அனைவரும் அவர்களே வீழ்ந்து போகும்படி உன் அப்பா நான் செய்வேன். இனி உனக்கான காலம் வசந்த காலமாக மட்டுமே இருக்க போகின்றது. எந்தவித துன்பங்களையும் நீ சுமக்க மாட்டாய். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.